என்ன ஆயிட்டு இப்ப இவியலுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு? சொல்லுங்க, என்ன ஆயிட்டு?
சரி, ஒரு 5000 ரூபா போட்டு விட்டுருக்கேன் உனக்கு.
அப்படியாங்க? 5000 ரூபாயா?
ஆமா.
ஆனா என்னமோ சொல்லுங்க, என் மேல உங்களுக்கு எப்பவுமே ஒரு நல்ல கரிசனை தான். நான் நினைச்சிட்டே இருந்தேன், எப்பண்டா என் புருஷன் எனக்கு பைசா போட்டு விடுவாங்கன்னு. சொல்லுங்க.
பைசான்னா போதுமா, நல்லா பல்ல காட்டுவிய.
சரி.
இந்த எங்கள் அம்மாவுக்கு ஒரு சேலை, உங்கள் அம்மாவுக்கு ஒரு சேலை எடுத்துரு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு நைட்டி, உங்கள் அம்மாவுக்கு ஒரு நைட்டி. அப்புறம் கொஞ்சம் சாப்பிட்ற ஐட்டம் எங்கள் அம்மாவுக்கு வாங்கிக்க, உங்கள் அம்மாவுக்கும் வாங்கிக்க.
சரி.
அந்த 4000 ரூபாக்குள்ளே ரெண்டு பேருக்கும் எல்லாம் எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி முடிச்சிரு.
ஏன் நம்ம வாங்கிட்டு போற காரி பிஸ்கெட்ல தான் உங்க அம்மாவுக்கு வயிறு நிறைய போகுதோ?
அது வந்து உங்கள் அம்மாவுக்கு என்ன வாங்குறியோ அதைத்தான் எங்கள் அம்மாவுக்கும் நான் வாங்க சொன்னேன்.
ஆஹா, சரி. உங்க அம்மா வந்து சிட்டில இருக்காவ, பாளையங்கோட்டையில. எங்க அம்மா தான் தூரமா ஒரு ஊர்ல இருக்காவ. எங்க அம்மைக்கு தான் ஒண்ணுமே கிடைக்காது. எங்க அம்மைக்கு வாங்குறத விட்டுட்டு உங்க அம்மைக்கு வாங்குறதுக்கு சொல்றிய?
ஏன் உங்கள் அண்ணன் டிரைவர் தானே, என் வண்டியில் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்க மாட்டானா?
ஆஹா, அவன் குடும்பத்தை அவன் பாப்பானா, அவன் எங்க அம்மையை பாப்பானா?